காரைக்குடி பால் பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்துடலாமா? செம்ம சாஃப்ட், பஞ்சு மாதிரி இருக்கு, நல்ல டேஸ்ட்டு.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி காரைக்குடி ஸ்பெஷல் பால் பணியாரம். இப்போ இந்த பால் பணியாரத்துக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்க்கலாங்க, அப்புறம் செய்முறை பார்க்கலாங்க. இந்த பத்தில் ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் உளுந்து நல்லா ரெண்டையும் கலந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ அதை நைஸ் மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. பால் தேங்காய் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் ஒரு மூடி திருவி வச்சுருக்கிறேன். ஏலக்காய் தூள், சர்க்கரை. இப்போ மாவு முதல்ல ரெடி பண்ணிக்கலாங்க பால் பணியாரத்துக்கு. இப்போ இந்த ஜாரில் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. நைஸாக அரைச்சிக்கலாங்க.
ஈஸியாக திறக்கலாம்.
நல்லா நைஸாக அரை விட்டுருச்சு. இப்போ இதை பவுலில் மாற்றிக்கலாங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இனி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இந்த தண்ணி
இப்போ திறக்க முடியாது.
தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மாவை எண்ணெயை காய வச்சு பொரிச்சு சின்ன சின்ன உருண்டையாக போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டை உருண்டையெல்லாம் போடுவோம்.
இப்போ பொரிஞ்சிருச்சு, எடுக்கிறதுக்கு ஆச்சுங்க, எடுத்துடலாம். இந்த பணியாரம் சுட்டு எடுத்தாச்சு. பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பால் கலக்க சர்க்கரை போடலாங்க. இதுக்கு தேவையான சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் தூள். இப்போ இந்த பணியாரத்தை இதில் போட்டுக்கலாங்க. பத்து நிமிஷம் ஊறணுங்க. ஊறினா தான் பணியாரம் நல்லாயிருக்கும். வாயில் போட்டவுடனே அப்படியே கரைஞ்சி போயிடும்.
அப்படியே ஊற்றுங்கம்மா.
ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க, மூடி வச்சிடலாங்க. காரைக்குடியில் வந்து விருந்தாடியை வந்தாங்கன்னா டக்குன்னு இதைத்தான் செய்வாங்க. மதுரை ஸ்டைலில் வந்து ரவை பணியாரம், புளி பணியாரம், கருப்பட்டி பணியாரம் இதுதான் மதுரை ஸ்டைலில் தான். காரைக்குடியிலலாம் யாராவது விருந்தாடி வந்துட்டாங்க டக்குன்னு இதைத்தான் போட்டு இது இது பால் பணியாரம் செஞ்சு கொடுப்பாங்க. தேங்காய் பால் சேர்த்துக்கனால குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சு கொடுங்க.
கைஸ், காரைக்குடி பால் பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்துடலாமா?
செம்ம சாஃப்ட்டு. இப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாங்க. மொறு மொறுன்னு இருந்தது பார்க்கும்போது. இப்போ பார்த்தா தேங்காய் பாலில் போட்டு நல்லா சாஃப்டாக பாருங்க, இவ்வளோ ஃப்ளஃபியாக பஞ்சு மாதிரி இருக்குது. நல்லா டேஸ்ட்டு. நம்ம இப்போ குழந்தைங்களுக்கு டெய்லி பேக்கரியில் ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஸ்நாக்ஸு, அப்புறம் பஃப்ஸு அது இதுன்னு வாங்கி கொடுக்குறோம். அதுக்கு இந்த மாதிரி பாரம்பரிய பலகாரங்களை செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் எப்போவுமே யம்மி டேஸ்ட்டு தான். தேங்காய் பாலில் இதை செய்யும்போது நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சீக்கிரம் டைஜஷனும் ஆயிரும், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வீட்டிலே செஞ்சு நம்ம சாப்பிடும்போது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். அம்மாவுக்கும் டேஸ்ட் கொடுப்போம். எப்படி இருக்கே?
சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
காரைக்குடி ஸ்பெஷல் பால் பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்கல, ஒரு இருபது நிமிஷம் தான். டக்கு டக்குன்னு அந்த அரிசி ஊறுறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. மற்றபடி அரிசி அரைச்சதுக்கப்புறம் டக்குன்னு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தாங்க, தேங்காய் பால் அரைச்சாங்க, டக்குன்னு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டால் உடனே உடனே உங்களுக்கு வரும். டெய்லி வாங்க சாப்பிடலாம் வீடியோலாம் போடுறோம். அதனால் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ரெசிபி எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.